போகிற வழிகளை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வந்து பத்த காடுகள். அது மன்னிப்பு கேட்குறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் கூட எதிர்பார்க்கல. அப்போ உங்களுக்கு ஒரு வாக்கு தந்திருந்தேன், அக்காவுக்கு வீடு கட்டி கொடுப்போம். அப்போ வீடு கட்டுறதுக்கான பிளான் எல்லாம் நம்ம செய்துட்டோம்னா அப்போ இங்கே பாருங்க, இந்த அக்கா வந்து சொல்கிறாங்க வீடு கட்டி தரத்துக்கு நிற ஹிந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதத்தவர்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம ஒரே உறவுகளுக்கா, நம்ம எல்லாமே வந்து ஒரு ரத்தம் தானே. அந்த வகையில் வந்து அதெல்லாம் தாண்டி அந்த உதவி கிடைக்கிறதுக்காக வேண்டி அவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட். அப்போ எல்லாருக்கும் தான் இந்த ஒரு நன்மை கிடைக்கும். என்னென்னு சொன்னால் இந்த இப்போ அக்காட வீட்டை போகிறதுக்கு வந்து நாங்கள் அங்கே வந்து அக்காக்கள் இல்லை. வேறு அக்கா வந்து அந்த நெல் வாங்குறதுக்கு போய்க்காங்க, அந்த களைவெட்டிக்கு போய்க்காங்க. அந்த அந்த பிள்ளையெல்லாம் இடத்துல நின்றுது. அந்த பிள்ளைகள் போய் இப்போ அவங்களோட அம்மா கூட்டி வருது. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் இந்த இடத்த ஓரமாக நின்று கொண்டு இருந்தோம். நாங்கள் அக்காக்களை கூட்டிகிட்டு அவங்களோட வீட்டை போக போகிறோம். இப்போ வந்து நாங்கள் நிறைய நேரம் கூடி நின்று ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்துக்கிட்ட இடத்துல நின்று நாங்கள். இப்போ தான் அந்த அக்கா வராங்க. கண்டுபிடிக்கிறது நாங்கள் வேணும். பட்ட வாடு சரியான வாடு பேக் கூட வராங்க அந்த அக்கா. எங்கே போன நீங்கள்?
களவெட்டிக்கு போனேன்.
எங்கே
களவெட்டிக்கு நெல்லுக்கு போனேன்.
ஆறாறு போனீங்க?
நான் போனேன்.
உங்களோட அம்மா
அம்மா அங்கே நினைக்காங்க.
நிற்காங்களா?
ம்.
ஆ, உங்களோட அம்மா அம்மா கூட்டிகிட்டு வாங்களேன் போய் நெல் வாங்கணுமா?
ஓ, அதுக்கு நிற்க.
நெல் வாங்குறதுக்கு அவங்களோட அம்மா வந்து நிற்காங்களாம்.
ம்.
எத்தனை மணி ஆகும் அக்கா?
ஆறு மணி ஆகும் வரைக்கும்.
ஆறு மணி ஆகும்.
ஓ.
அப்போ சரி, நாங்கள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் முடிச்சுட்டு போமே, சரியா?
ஆ சரி.
அப்போ நெல் வந்து வாங்கியிருந்தீங்களாக்கா?
ஓ, முதல் ஒன்று வாங்கினேன்.
இல்லை, இன்றைக்கு வந்து இப்போ களை வெட்டி எடுக்க போன எவ்வளோ நெல் தந்தாங்க?
ஓ ஓ, ஒரு மரைக்கால் நெல்லிட்டு வண்டிட்டு வந்தேன்.
காலையிலேருந்து ஒரு மரைக்கால் தந்தவங்க.
ஓ.
சாப்பிடுதீங்களா?
ஓ, சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்க.
ஓ.
என்ன சமைச்ச இன்றைக்கு?
சமைச்ச இந்த கோழி வாங்கி ஆக்கணும்.
அன்றைக்கு கோழி வாங்கி ஆக்குன்னு.
ஓ.
ஆ ம் சரி அக்கா, உள்ளே போவோம் என்ன?
ம். ம்.
ஆ வாங்க, அப்படியே போவோம் நாம. அவங்களோட வீடு வந்து அங்கே கொஞ்சம் தள்ளி இருக்குது. நம்ம இப்படி இதால் போகணும். என்னென்னு சொன்னால் அவங்க வந்து அந்த களை வெட்டிக்கு போனவங்க, பக்கத்துல அந்த மில்லு இருக்குது. அவங்க வந்து நெல் வாங்க போயிருக்காங்க அந்த அக்கா. அவங்க போகிற வழிகளை பாருங்க எப்படி இருக்குது. ஃபுல்லாக வந்து பத்த காடுகள். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் அம்பாறை மாவட்டம் சொறிக்கல்முனை அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு தெரியும் நாம எங்கே நிற்கிறோம் என்று. இப்போ என்னென்னு சொன்னால் நம்முடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் என்று. கண்டிப்பாக அந்த அக்காவினுடைய வீடு வந்திருக்கின்றோம். இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலை, அவ்வளோ ஒரு வறுமையான வாழ்க்கை, எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஒருவேளை உணவுன்றது கூட அந்த அக்கா அவங்க கஷ்டப்பட்டாங்க. உண்மையிலே பார்த்துட்டீங்கன்னா எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அங்கே பாருங்க, அந்த பக்கம் அப்படியே காட்டுங்க. அந்த தொ அங்கே பாருங்க, பின்னால் அப்படியே அந்த களவெட்டிக்கு போயிட்டு அப்படி லைனில் போய் கொண்டிருக்காங்க. அந்த வீடியோ எடுக்கும்போது இந்த பகுதியில் எல்லாருமே வந்து அவ்வளோ வறுமையெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த வீடியோ எடுக்கும்போது அப்படி போய் கொண்டிருக்காங்க. அதில் காட்டினான். சரி, என்னென்னு சொன்னால் இந்த அக்காவினுடைய வாழ்க்கை வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு வீடியோவிலே மாறிடு. இந்த அக்காவினுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம அண்மை காலமாக போட்ட வீடியோக்கள் அனைத்து பேருடைய வாழ்க்கையும் மாறிட்டுது. எல்லாத்துக்குமே காரணம் உண்மையிலே நீங்கள் தான். உங்களுக்கு வந்து நான் வந்து கையெடுத்து கும்பிட்றேன். என்னென்னு சொன்னால் அந்த உதவி கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோ பகிர்ந்து நீங்கள் ஆதரவு தாரது இருக்கு இல்லையா, அது உண்மையிலே வந்து அது எப்படி வார்த்தைகளாக சொல்கிறேன்னு தெரியல. அதுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அந்த உதவி செய்கிற மனப்பாங்கு இருந்தும் சிலவங்களால் உதவி செய்ய முடியாது. அப்படியானவங்க உண்மையிலே வந்து இந்த வீடியோக்களை பகிர்ந்து அந்த உதவி கிடைக்கிறதுக்காக வேண்டி அவ்வளோ ஒரு ஆதரவு தாரீங்க. அந்த வகையில் நாங்கள் முதற்கட்டமாக ஒரு வாழ்வாதார உதவியாக கோழி வளர்ப்பை கொடுக்கறதுக்காக வேண்டி அக்காக்களுக்கு வந்திருக்கின்றோம். கோழி கூடு கோழியெல்லாம் வேண்டிட்டு மேலே கடும் சிரமத்துக்கு மத்தியெல்லாம் இதை கொண்டு சேர்த்திருக்கின்றோம். அதை கண்டிப்பாக வந்து வீடியோவில் அட் பண்ணிக்கொள்கிறேன், நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ எதிர்வர நாட்களில் அக்காவுக்காக நாங்கள் வந்து புதிதாக வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கோம். அது எல்லா தகவல்களையும் நான் பேசுகிறேன். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த அக்கா அந்த பக்கம் நின்று கொண்டிருக்காங்க. அக்காவோட போய் பேசுவோம் வாங்க. அப்படி இங்கே பாருங்க, நாம வேண்டி வந்த கோழி கூடும் அக்காட வீடும் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஓகே ஒன்றா தான் இருக்குது, ரெண்டு சமன் அப்படிதான் இருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கு. இங்கே பாருங்க, கோழி கூட்டு உயரம் அக்காட வீட்டு உயரத்தை பாருங்க, சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தான், அப்படிதான் இருக்குது. ஆனால் உண்மையிலே வந்து அக்காவுக்காக அடுத்த கட்ட உதவிகள் கிடைக்க இருக்குது. அக்காவுடைய வாழ்க்கையே மாறிட்டு தான் சொல்லணும். அப்போ வணக்கம் அக்கா, எப்படி சுகமாக இருக்கீங்களா?
வணக்கம். நல்ல நல்லா சொல்லுங்க.
நல்ல சுகம். என்ன இப்போ நாங்கள் வந்து போனதுக்கு பிறகு யாராவது உங்களை தொடர்பு பண்ணவங்களா அக்கா? இங்கே நேரடியாக வந்தவங்களா?
ஓ ஓ உதவி ஒன்று வந்தது எனக்கு.
என்ன உதவி கிடைச்சது?
காசு கொண்டா வந்தேன் எனக்கு.
எவ்வளவு?
இருபது
இருபதாயிரம். யார் வந்தவங்க?
சாய்ந்த மாதிரி.
சாய்ந்த மாதிரி இது.
ம்
ஆ, வேற ஏதாவது உதவிகள் செய்கிறேன்னு சொல்லிக்காங்களா?
வீடு கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ,
வீடு கட்டித்தரேன்னு சொல்லி நாளைக்கு வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு வாரேன்னு சொல்லிக்காங்க. ஆ, என்ன உங்களோட பள்ளியாலையாக்கா இல்லை தனி நபராலையா?
அது யாருன்னு தெரியா வந்து கேட்டாங்க, கட்டித்தரேன்னு சொன்னாங்க.
ம் ம்
சரி என்று சொல்லியிருக்கோம். நாளைக்கு வருவாங்களா? ம்
நாளைக்கு வருவாங்க. அப்போ நீங்கள் எதிர்பார்த்தீங்களா நாங்கள் ஆரம்பத்தில் வந்து வீடியோ எடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை மாறும்ன்றது?
ம் எனக்கு தெரியும், இந்த டிக்டாக்கில் போட்டால் நிறைய உதவி செய்வாங்கன்னு தெரியும். எதிர்பார்த்தேன் நான். நான் நல்ல நாங்கள் இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி உதவி செய்வாங்கன்னு தெரியும் எனக்கு.
ம் ம் உங்களோட அம்மா எங்கக்கா
களை வெட்டியை போயிருக்காங்க நெல் எடுக்க.
போயிருக்காங்கன்னு. அப்போ நாங்கள் வந்து அக்கா வந்து தேடி கண்டுபிடிச்சி தான் அக்கா வந்து ஒரு கள்ளவட்டிலேருந்து கூட்டி வந்து நாங்கள் அந்த வீடியோ எல்லாமே ஆட் பண்ணி கொள்கிறோம். நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு இந்த வீடியோனுடைய அர்த்தம் விளங்கும். அப்போ காலையில சாப்பிடுதீங்க எனக்கா?
ஓ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்க.
ஓ
இப்போ என்னென்னு சொன்னாக்கா அப்போ அவங்க மட்டும்தான் உங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க, இல்லை வேறு வேறு நபர்களும் தொடர்பு பண்ணுவாங்களா?
மூன்று பேர் வந்தாங்க வீடு கட்டி தர்றதுக்கு.
ம்
நான் சொன்ன அப்படி கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டுட்டு போயிருக்காங்க.
ம் பாருங்க, உண்மையில வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது எனக்கு. என்ன சொன்னால் நம்ம வீடியோ போட்டதுக்கு பிறகு நாலு அண்ணாவங்க அக்காவங்க வந்திருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் இப்போ ஒரு அண்ணா அண்ணாவா அக்காவாக்கா அண்ணா ஒரு அண்ணா வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ முன் வந்துட்டார் அந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி.
அண்ணா
அதுக்கு பிறகு மூன்று பேர் வந்திருக்காங்க. அப்போ அந்த அக்கா வந்து அவங்கள்ட்ட தகவல் சொல்லி அனுப்பியிருக்காங்க, இல்லை எங்களுக்கு வீடு வேணாம், இப்போ ஒரு ஆள் இப்படி வீடு கட்டி தரேன்னு சொல்லியாச்சு, எங்களுக்கு வீடு கிடைக்கும் என்று சொல்லி இப்போ அவங்க மூணு பேரையும் அக்கா வந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லை பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகு இந்த எப்படி சொல்கிற இனம் மதம் பேதமின்றி இந்த வந்த கருத்துக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ கீழே. உண்மையிலேயே எல்லாரும் நம்முடைய இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அனைவரும் வந்து ஒரு இனம் மதங்கள் அந்த பேதமின்றி அவ்வளோ சப்போர்ட் பண்ண மாதிரி கருத்துக்கள் தெரிவிச்சீங்க. அதுக்கு மிச்சம் எனக்கு கோடான கோடி நன்றிகள். உண்மையிலே வந்து எல்லா உயிர்களும் ஒன்று தான். அப்போ அந்த வகையில் என்னையும் வந்து நிறைய பேர் தொடர்பு கொண்டிருந்தாங்க. இந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதாவது அந்த முஸ்லீம் பள்ளிவாசலுக்குரிய அந்த நிர்வாக சபை உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லை மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ள இருக்கிற நிறைய அண்ணாவங்க அக்காவங்க, அந்த வகையில் இப்போ இந்த உதவியை இந்த கோழிக்கூடு இந்த வாழ்வாதார உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இர்ஃபான் என்கின்ற ஒரு அண்ணா வந்து இந்த அக்காவுக்கு உதவி செய்கிறதாக முன் வந்து முதல் கட்டமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசை வந்து எங்கள் கையில் தந்திருந்தாங்க. தம்பி உடனடியாக நீங்கள் உங்களுக்கு கொண்டு போய் வாழ்வாதார உதவி ஒன்று செய்து கொடுங்க, அடுத்த கட்டமாக நம்ம வந்து வீடு கட்டி கொடுப்போம். வீடு கட்டுறதுக்கான பிளான் எல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம், எல்லாம் ஓகே, மேசன் எல்லாம் பார்த்துட்டோம். அப்போ அக்கா டைம் வந்து நாங்கள் சொல்லலை, என்னென்னு சொன்னால் அக்காவுக்கு வந்து ஃபோன் இல்லை தொடர்பு கொண்டு பேசுறதுக்கு, அப்போ நேரடியாக வரணுன்றதுக்காக வேண்டி இப்போ இது வரைக்கும் நாங்கள் மறைச்சி வச்சு தான் இந்த வேலைகளை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்காக இருந்தோம். நாங்கள் இப்போ அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா சொன்னாங்க கையெடுத்து கும்பிடுது அக்கா கும்பிட்டு குளறிட்டாகும் மாரி குளறிட்டா குளற எனக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்கிட்டு ம்
நான் சந்தோஷம் தானே இப்படி இந்த ஒரு வீடு கட்டி தர கடும்.
ஆ பாருங்க இப்போ அந்த அக்கா அந்த குளறி குளறியா பேசுறாங்க.
ஏனண்டா இந்த பிள்ளைகளோட கடுமையாக கஷ்டப்படுறேன் நான்.
ம்
நான் தான் உழைச்சி கொடுக்கணும் இந்த பிள்ளைகளுக்கு, நான் தான் எல்லா விஷயம் பார்க்கணும். கடுமையாக கஷ்டப்படுற அது வேதனையாகவே இருக்கு எனக்கு.
ஆ
இறைவன் எல்லா சுமை என்ற தலையில இருக்கு.
ம் சரி அழாதீங்க. என்னன்னு சொன்னா இப்போ இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க சரியா? இனி எல்லா உறவுகளும் உங்களை பார்த்து கொண்டிருக்காங்க, உங்களை கைவிட மாட்டாங்க யாருமே சரியாக்கா? அந்த வகையில் பார்த்துட்டீங்கன்னா இர்ஃபான் அண்ணா வீடு கட்டி தரதாக வந்து முன் வந்து எல்லா வேலைகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையில் அப்போ இன்றைக்கு வந்திருந்தாங்க. அப்போ அக்காவுக்கு வீடு கட்டுறதுக்காக வேண்டி வேறு நபர்கள் முன் வந்து செய்ய போகிறாங்க. அப்போ எனக்கு என்ன பேசுறேன்னே தெரியல, யாரை வச்சு வீடு கட்டுறேன்னு. அப்போ ஓ
எனக்கும் அப்படித்தான் இருக்கு. எல்லாரும் வந்து கேட்க அவங்களும் சொல்றேன் இவங்களும் சொல்றேன் மாதிரி இருக்கு. எனக்கு கடும் சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ம்
ஆனா யாரும் செய்யறேன்னு கடைசியா ஒரு ஆள் தான் முடிவு எடுத்துட்டு.
அதான் இப்படியான குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது கொடுத்து வச்சிருக்கணும். அப்போ அந்த வகையில் இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா நாம் வந்து இப்போ இந்த உதவியை செய்த இர்ஃபான் அண்ணா கூட நீ தொடர்பு கொண்டு சொல்லணும், அண்ணா இப்படி அக்காவுக்கு வீடு கிடைச்சிட்டது சந்தோஷம் உண்மையில் இப்படி முன்வந்து செய்தது. கண்டிப்பாக அந்த வீடை நாங்கள் இன்னும் ஒரு ஆட்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் செய்து கொடுப்போம். இப்போ அக்கா அவங்கள மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க என்ன, அப்போ ஒரு வாய்ப்பு தானே அது.
ஆமாம் கொடுக்கத்தான்.
அப்போ அந்த வகையில் இந்த கோழிக்கூடு அந்த கோழிகள்லாம் வந்து நாங்கள் வாங்கி வந்திருந்தோம். அந்த வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் அந்த குடும்பத்திற்காக வாழ்வாதார உதவி செய்கிறதுக்காக வந்திருக்கின்றோம். இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டம் பொருகாமம் என்கின்ற இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே இருந்து இப்போ கோழியையும் மற்றது கோழி கூடையும் எடுத்துட்டு இப்போ அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சொறிக்கல்முனை என்ற இடத்துக்கு தான் போக போகிறோம். அந்த குடும்பத்திற்கான வாழ்வாதார உதவியை வழங்குறதுக்காக வேண்டி இங்கிருந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படி ஒரு இருபது கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இப்போ அண்ணா வந்து பார்த்துட்டிங்கன்னா திக்கொடை என்கின்ற இடத்துல இருந்து இப்போ பொருகாமம் என்கின்ற இடத்துக்கு வந்திருக்கார். இந்த கோழிகளை அண்ணாட ஆட்டோவில் ஏற்றிட்டு இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அண்ணாட்டா வந்து கோழிகளை எடுத்துக்கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் அந்த கோழி கூடு எடுக்கிறதுக்காக வேண்டி பொருகாமத்தில் இருக்கக்கூடிய அந்த மாலுக்கு தான் வந்திருக்கின்றோம். இந்த மால் பக்கத்தில் இருக்குது. அப்போ என்னென்னு சொன்னால் அந்த அயர்பிடிச்சி போகிறதுக்காக வேண்டி ஒரு வாகனத்தில் அந்த கோழி கூட்டையும் கோழிகளையும் ஏற்றி போகிறதுக்காக வேண்டி ஒரு வாகனத்தை நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அந்த வாகனம் வந்து வாரத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுது. அப்போ அதான் பார்த்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் வந்து அண்ணா வந்து வேலையாக வந்து சொன்னார். அப்போ அந்த வகையில் அண்ணாட்ட அந்த கோழிகளை வாங்கிட்டு அப்போ அண்ணா அனுப்பி விடுவோம். வேலி கொண்டு எடுத்துக்கொண்டிருக்கோம் ஒரு பக்கம். அப்போ எத்தனை கோழி அண்ணா வாங்கி எடுத்திருக்கோம்?
பதினாறு கோழி.
பதினாறு கோழி. பதினாறு கோழிக்கும் ஆயிரத்தி எண்ணூறு அப்படி கொஞ்சம் பாருங்க எவ்வளோ வருது. ரெண்டு இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு என்ன இருக்குது பாருங்கண்ணா எவ்வளோ இருக்குண்டு.
எண்ணூறுரூவா. அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது.
இருபத்தொம்பது இருக்குது. நீங்கள் இப்போ வந்து இரு இருநூறுவா தரணும். இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுவா வருதுண்ணா. ஆ இப்போ கோழியெல்லாம் வந்து வெளியில் தூக்கி எடுங்க. அந்த வகையில் அந்த இருக்குது, அந்த பக்கம் கோழி கூடு இருக்குது. கோழி கூடை எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ அங்கே போக போகிறோம். அங்கே போயிட்டு வீடியோவை தொடர்றோம். இப்போ கோழியெல்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இந்த அண்ணா வந்து பேக்கில் ஒன்று வந்து பாருங்க, இந்த தூக்குறாரு. கட்டிரிக்கு தானே அண்ணா?
ஓ, எல்லாம் கட்டி.
அந்த ஓரத்தில் வெண்ணலுக்குள்ள ஓட்டுருங்களே, அப்புறம் கொண்டு போகல நாங்கள் தூக்கி போடுறோம். சரி ஓகே. பார்த்துட்டீங்க இப்போ அண்ணாட்ட வந்து பதினாறு கோழி எடுத்துருக்கிறோம். பதினாறு கோழிக்கும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா படி இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வருது. அடுத்தது கோழி கூடையும் எடுத்துட்டு நாங்கள் இப்போ போக போகிறோம். சரி, நாங்கள் இப்போ அந்த கோழிகளை எடுத்துட்டு இப்போ மாலுக்குள்ளே வந்துட்டோம். கோழி எல்லாமே தூக்கி கொண்டு கூட்டுக்குள்ளே போட்டாச்சுன்னா வெளியில் இருக்கும்போது ஓடுமென்னு சொன்னால் அப்புறம் பின்னால் திறத்தை தெரியலாது, பிடிக்கவும் இல்லாது. அதால் வந்து கூட்டுக்குள்ளே கோழி எல்லாம் வந்து போட்டுட்டோம். இப்போ கூட்டுக்கு வந்து எவ்வளோ வேணா?
பதினாலாயிரம்.
பதினாலாயிரம். இப்போ என்னென்னு சொன்னால் நாங்களும் வந்து உதவியாக தான் இந்த இதை வந்து செய்ய போகிறோம்.
பன்னெண்டு சொன்னால் பதினாறு கொடுக்குறாரு.
பதினாறுக்கு. ஆ
அதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரம் குறைச்சி பதினாலு தரேன்.
பதினாலுக்கு. அடுத்தது என்னென்னு சொன்னால் இதில் வந்து இப்போ அடிச்சிக்கிற இந்த தகரம் வந்து எப்படி சொல்கிற நார்மல் தகரம், நார்மல் தகரம் தான் அடிச்சிருக்குது.
இது நம்ம தரோம்.
வந்து இப்போ அடிச்சிருந்தது. அப்போ அடுத்த நேரம் அடிக்கும்போது அண்ணா வந்து கொஞ்சம் ஹெவியான தகரத்தை அடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திடீர்னு நாங்கள் இப்போ கொண்டு வரதுக்காக வேண்டி இப்போ இதை வந்து கலட்டி இனி மாற்றிட்டு நிற்கலாது. அப்போ அதனால இந்த முதலாவது கோழி கூட வந்து நாங்கள் இதை எடுக்கோம். அப்போ பதினாலாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ, திரும்ப அதே சரக்கில் பதினாறாயிரம் வந்து வரும்.
பதினாறாயிரம் வரும்.
பதினாறு அந்த தரத்துக்கு ரெண்டாயிரம் கூடும்.
ரெண்டாயிரம் ரூபா கூட அந்த தகரத்துக்கு என்ன கடும் விலையா இது?
இது நூறு நூறுரூவா, அது இருநூற்றி இருபது ரூபா அடி.
ஆ அப்போ இனி இப்போ அடுத்த நம்ம ஹெவியான தகரம் வச்சு அடிக்கிறேன்னு சொன்னால் பதினாறாயிரம் ரூபா நீங்கள் எடுப்பீங்க.
பதினாறாயிரம் ரூபா.
சரி சரி.
அப்போ இந்த கோழி கூட்டுக்கு வந்து பதினாலாயிரம். இப்போ நாம இதுக்கு முன்னாடி ஒரு சில குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவி வழங்கியிருந்தோம். அந்த கூட எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஏழாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரம், ஏழாயிரம் அப்படி சம்திங் எடுத்து நாம. அப்போ இந்த கோழி கூடு வந்து கொஞ்சம் அகலங்கள் கூட, உயரமும் கூட. இப்போ இந்த கோழி கூட்டுற அந்த பரப்பு எவ்வளோ நீள உயரங்கள்?
பரப்பு நாலரை அடி, நீளம் ஆறு அடி,
ம் ஆறு அடி. அப்போ இது கொஞ்சம் பெரிய கோழி கூடு. இப்போ இதில் வந்து இப்போ மேக்சிமம் ஒரு முப்பது கோழி வளர்க்கலாம்.
முப்பது வளர்க்கலாம்.
வளர்க்கலாம். சரி, நாங்கள் இப்போ ஏற்றிட்டு போக போகிறோம். இப்போ இங்கே இருந்து பொருவாம என்கின்ற ஒரு இடத்துல இருந்து அம்பாறை மாவட்டம், அதாவது அந்த சொரிக்கல்முனை என்ற இடத்துக்கு தான் போக போகிறோம் நாம, சவளக்கடையை தாண்டி. இப்போ அந்த இடத்துக்கு வந்து ஆயிரம் காசு வந்து மூவாயிரம் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அண்ணா வந்து முகம் காட்ட விரும்பல, பக்கத்தில் நிற்கார். சரி, நம்ம அவர்கிட்ட கேட்போம். இப்போ ஆயிரம் காசு எவ்வளோண்ணா?
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம். அப்போ முகத்தை காட்ட தேவையில்ல தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தா சரி, நாங்கள் வந்து இங்கேருந்து இப்படி போக போகிறோம். வந்த வகையில் பதினாலாயிரம் என்ன, இதில் பதினையாயிரம் இருக்குது பாருங்க. அவ்வளோ
பதினஞ்சு இருக்குது.
பேலன்ஸ் தந்தீங்கன்னா சரி. இப்போ ஆயிரம் காசு வந்து நாங்கள் இப்போ மூவாயிரத்தை கொடுக்க போகிறோம். ஓகே தானே? சரி, ஓகே. இப்போ கோழிக்கூடு வந்து பதினாலாயிரத்துக்கு எடுத்திருக்கு. ஆயிரம் காசு வந்து மூவாயிரம். கோழி வாங்கினது வந்து இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு. அப்போ மொத்தம் எவ்வளவு போட்டாங்க காசு, எவ்வளவு நமக்கு உதவிகள் கிடைக்கப்பெற்றது, எவ்வளவுக்கு நாம் இப்போ இந்த வாழ்வாதார உதவியை செய்ய போகிறோன்றதையெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து சொல்கிறோம். இப்போ நாங்கள் வந்து கோழி கூட ஏற்றிட்டு வாங்க வீட்டை போயிட்டு வீடியோவை தொடர்றோம். அப்படி இந்த பக்கம் அந்த கோழி கூட்டுற அந்த வியூவரை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பெரிய கோழி கூடு இல்லை. இந்த கோழி கூடு வந்து ஃபுல்லாக வந்து பேப்பர் மரத்தெலாம் அடிச்சிருக்காங்கன்னு தான் அண்ணா சொல்கிறார். அதில் வந்து கோழி கூடு போகாது, ஒன்றும் செய்ய இயலாது, வேலி உடைக்க தான் வேணும். வேலி இல்லது வேலி மாதிரி முறிஞ்சிட்டு எனக்கா சூற கம்பெல்லாம் இருக்கிறாப்பா
ஓ, இந்த சும்மா வேலிக்கு பாதி வேலிக்கு முள்ளு மாதிரி வச்சு.
பிள்ளைங்களுக்கா கத்தி கொஞ்சம் எடுத்து வந்தாக்கா வெட்டி விடலாம். விடுங்கக்கா. கம்பி மிரிக்கு உள்ள கத்தி யாரு அம்மா மாடா பார்த்துருப்பீங்க நம்புறேன்.
மாமா.
அப்போ அந்த வகையில் மொத்தமாகவே அந்த இர்ஃபான் என்கின்ற அண்ணா வந்து ஐம்பதாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அப்போ கோழி கூட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினாலாயிரம் ரூபா. அப்போ ஏற்படுத்தி ஒரு வண்டியில் ஏற்றிட்டு வந்தாங்க மூவாயிரம் ரூபா. அடுத்தது கோழிகள் வாங்கியிருந்தோம் இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா. அது எல்லாமே நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மிகிதமாக நாலாயிரத்தி இருநூறுவா இருக்குது மிகிதமாக. இந்த மிகிதமாக உள்ள பணத்தை அக்கா கையில கொடுக்க போகிறோம். அப்போ இந்தாங்க, ஒரு கண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
நாலாயிரத்தி இருநூறு.
நாலாயிரத்தி இருநூறு இருக்குது. அப்போ இந்த உதவியை செய்த அந்த ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய இர்ஃபான் என்கின்ற அண்ணாவுக்கு நீங்கள் என்னக்கா சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அந்த நானாக்கு நாங்கள் துவா செய்வோம். அந்த நானா நல்லா இருக்கணும்னு சொல்லி அவருக்கு எங்களுக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு நன்றி அவருக்கு.
கண்டிப்பாக என்னன்னு சொன்னா இந்த அண்ணாவுக்கு மட்டும் இல்லைக்கா, எப்படி எல்லாருக்கும் ம்
எனக்கு உதவி செய்கிற எல்லாருக்கும் நான் துவா செய்வேன். நாங்கள் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தால் தான் எங்களை பார்ப்பாங்கன்னு எல்லாரும் என்ன மட்டும் இல்லை இன்னும் இப்படி கஷ்டப்படுறாங்கள உதவி செய்வாங்கன்னு சரி.
அதானாக்கா. உண்மையிலே இப்போ இந்த வீடியோக்களுக்கா நிறைய உறவுகள் பயிர்றாங்க. இப்போ ஹிந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதத்தவர்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம ஒரே உறவுகளுக்கா, நம்ம எல்லாமே வந்து ஒரு ரத்தம் தானே. அந்த வகையில் வந்து அதெல்லாம் தாண்டி அந்த உதவி கிடைக்கிறதுக்காக வேண்டி அவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட். அப்போ எல்லாருக்கும் தான் இந்த ஒரு நன்மை கிடைக்கும். என்னென்னு சொன்னால் இந்த அண்ணாவினுடைய கண்களுக்கு அந்த வீடியோ கொண்டு சேர்த்த நம்ம அந்த உறவுகளுக்கும் மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அப்போ எனக்கு வந்து பேச வார்த்தை வரல. அப்போ அம்மா வந்து இப்போ எத்தனை மணிக்குக்கா வருவாங்க?
ஆறு மணி ஆகும்.
ஆறு மணி ஆகும்னு. இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் இங்கே வந் வந்து நாங்கள் இங்கே வந்து இந்த இடத்த வந்து ஒரு பேருமே இல்லை. இந்த வீடியோ நான் ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அக்கா வந்து நாங்கள் இப்போ போனாங்க தேடி அந்த பக்கமாக போயிட்டு ஒரு இடத்த களவெட்டிக்கு போனோம்னு சொல்லி அக்கா வந்து கூட்டிகிட்டு வந்து தான் இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். கோழி கூட அந்த வெளியில இருந்து உள்ளே கொண்டு வரதுக்கு கூட பார்த்துட்டீங்கன்னா கோழி கூட கொண்டு வரதுக்கான வழிகள் வந்து சரியான மோசமாக இருந்தது. வழி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி இப்போ தூக்குறதுக்கு கூட ஆட்கள் இல்லை. நம்முடைய கேமராமேன் பொடியன் எல்லாம் வந்து தான் சேர்ந்து தூக்குனாங்க. அதால் வந்து அந்த கோழி கூட தூக்கி கொண்டு வச்சதை நாங்கள் வீடியோவில் ஆட் பண்ண முடியாமல் போயிட்டுது. வந்த வகையில் வந்து இந்த இருக்குது பதினாறு கோழி இருக்காக்கா அதுக்குள்ளே. சரியா? இதை வச்சும் கூட வாழ்வாரத்தை நடத்தி கொள்ளுங்க. இந்த கோழிகள் வந்து ஒரு சில வாரங்களால் முட்டை விடும்.
ம்
சரியாக்கா? எல்லாமே வந்து கால் கட்டி இருக்குது உள்ளுக்குள்ளே.
ம்
காலை விட்டுது கொஞ்ச நாளைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு தீன் போடுங்க.
ம்
இந்த விட்டா வெளியில் ஓடிடுங்கள் தானே. பழகினதுக்கு பிறகு எல்லாம் ஓகே ஆகும்.
ம்
அப்போ வேறு ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புகிறீங்களாக்கா?
எங்களுக்கு உதவி செய்கிற எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவளுக்கு துவா செய்வோம், நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ம் சரியாக்கா, அழாதீங்க, கண்ணை துறைங்க ஃபஸ்ட்டுக்கு, ஒன்றும் யோசிக்காதீங்க சரியா? பிள்ளைகள் நம்ம வந்து எப்படி படிக்காங்களா இப்போ? அதுக்கு பிறகு ஏதாவது தேவை இருக்குதா?
ஓ, ஸ்கூலுக்கு போகிறாங்க, நல்லா படிக்கிறாங்க.
வேறு தேவைகள் ஏதாவது?
எது தேவையில்லை இப்போ, எல்லாம் செஞ்சிட்டேன், தேவையெல்லாம்.
இல்லை, எல்லாம் கிடைச்சிட்டு.
ஓ
பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்குரிய உலருணவுப் பொருட்கள் நாங்கள் கொடுத்துட்டோம். அதே மாதிரி வாழ்வாதார உதவி செய்து கொடுத்துட்டோம். இனி மாதம் மாதம் வந்து சில சில சலுகைகள் அக்காவுக்கு கிடைச்சி கொண்டு இருக்குது. அவ உண்மையிலே வந்து மிச்சம் சந்தோஷமா இருக்குது. எனக்கு கூட என்ன பேசுறேன்னு நான் சொன்னேன் இப்போ தெரியல. அப்போ அக்காவோட அந்த பிள்ளைகள் வந்து பக்கத்தில் வந்து விளையாடி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த பிள்ளைகளை காட்டல, இவிடத்தை ஆக்களை காணல, இவிடத்தை நின்று அவங்க ஓடிட்டாங்க போல. சரி, நம்ம அக்காவோட பேசி நம்ம இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். அப்போ இரவே நம்ம வந்து கொஞ்சம் இங்கே இதுக்குள்ள தூங்குறோம். நீங்கள் எனக்கா தூங்குற?
ஓ இதில் தான் தூங்குறேன். ஓ
அம்மா காலையில் சாப்பிட்டு தான் போனவங்க, சாப்பிட்டு போனேன்.
ஓ சாப்பிட்டேன். ஓ சாப்பிட்டேன்.
ம் சரி, ஓகே. பார்த்துட்டு நாங்கள் இந்த வீடியோவில் முடிச்சுக்கொள்கிறோம். இந்த உதவியை செய்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இர்ஃபான் என்கின்ற அண்ணாவுக்கு கோடான கோடி நன்றிகள் அண்ணா. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து தந்திருந்தீங்க. அந்த வகையில் அக்காவுக்கான அந்த வாழ்வாதார உதவியை நாங்கள் செய்து கொடுத்துட்டோம். அதை விட வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் இந்த வீடியோ கூடவே மன்னிப்பு கேட்குறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் கூட எதிர்பார்க்கல. அப்போ உங்களுக்கு ஒரு வாக்கு தந்திருந்தேன், அக்காவுக்கு வீடு கட்டி கொடுப்போம் என்று. அப்போ வீடு கட்டுறதுக்கான பிளான் நம்ம செய்துட்டோம்னா, அப்போ இங்கே பாருங்க, இந்த அக்கா வந்து சொல்கிறாங்க வீடு கட்டி தரத்துக்கு நிறைய பேர் முன் வந்து. அப்போ அந்த வகையில் அக்கா வந்து ஒரு ஆள்கிட்ட ஓம்பட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து நிறைய நபர்கள் வந்திருக்காங்க அக்காவை தேடி. அக்கா வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க, எங்களுக்கு வீடு கிடைச்சிட்டுது, அப்போ எங்களுக்கு தேவையில்லைன்ற மாதிரி. கண்டிப்பாக இந்த வீடியோ ஊடாக அந்த அக்கா வந்து தொடர்பு கொண்ட அண்ணா அவங்க பார்த்தீங்களாக இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக வந்து என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னோட சொன்னால் அக்காவை மாதிரி கஷ்டப்பட்ட நிறைய குடும்பங்கள் இருக்குது, வீடு இல்லாமல் இந்த மரத்துக்கு கீழே. அப்போ அக்கா வந்து இந்த தகர கொட்டிலையாவது இருக்காங்க. சில குடும்பங்கள் மரத்துக்கு கீழே எப்படி சொல்கிற அந்த நுழம்பு எல்லாம் போட்டு தூங்குற குடும்பங்களும் இருக்குது. அப்படியான குடும்பங்களுக்கெல்லாம் உதவி தேவை. அப்போ நீங்கள் முன் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கன்னா மிச்சம் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். எனக்கா வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா? இல்லை.
இல்லை.
ம் சரி, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களாக நாங்கள் அதை வாசித்து பார்ப்போம். வாசித்து பார்க்குறது மூலமாக அடுத்தடுத்து நாங்கள் என்ன செய்யணும், எப்படி நாங்கள் உதவிகளை செய்யலாம், நாங்கள் செய்கிறது எல்லாமே வந்து சரியா பிள்ளையான்றது எல்லாம் வந்து நீங்கள் தான் சொல்லணும். இப்போ நாங்கள் வந்து பிழை செய்தால் கூட நீங்கள் தான் வந்து எங்களை திருத்தி இப்படி செய்யுங்க தம்பி, இப்படி செய்யுங்கன்னு சொல்லி எங்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்தணும். நாங்கள் போகிற பாதைகள் சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் நிறைய ஆதரவுகள் எங்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்குது. நாம் வந்து ஒரு பிழையான பாதையில் போனோமா இருந்தால் ஆதரவுகள் கிடைக்காது, குறையும் என்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விடயம். அப்போ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்போ புதுசாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரியாதுன்றதுக்காக நான் அந்த வார்த்தைகளை பேசுகிறேன். சரி, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கண்டிப்பாக வந்து அடுத்த நேரம் அக்காட அந்த வீடு ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வருவோம். வீடு குடி போகிறதுக்கு தான் வருவோம் அக்கா. சரியா?
ம் சரி.
சரியா? எது வேண்டா எனக்கு கால் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற ஃபோன் எடுத்து. சரியாக்கா? நம்பர் தந்து விட்டு போகிறேன். அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.